அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்செந்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய லைட் முதியோர் இல்லம் ஆறுமுகநேரி அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. நம்ம அடிக்கடி உணவு சமைச்சு கொடுப்போம். இப்போ அந்த 150 பேர் இருக்கக்கூடிய இந்த ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்ட நிறைய கைவிடப்பட்டவங்க இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவங்களுக்காக நம்ம கிச்சன் கட்டித்தர பொறுப்பை எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள பணிகள். அவங்க இந்த வெள்ள காலகட்டத்தில் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அங்கேருந்து எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணி ஒரு மண்டபத்துக்கு கொண்டு போய் நிறைய ஃபிசிக்கல் சேலஞ்சஸ் இருக்கக்கூடிய ரொம்ப நோய்வாய்ப்பட்ட மக்களும் இருக்கக்கூடியவங்களும் அதில் இருக்காங்க. நடக்க முடியாதவங்க சேரில் வச்சு கொண்டு போய் அவங்கள அந்த வெள்ளை காலத்தில் வச்சு பாதுகாத்து திருப்ப அங்கே கொண்டு வந்து அம்மாடி அவங்களோட சர்வீஸ்லாம் நம்மளால் வார்த்தைகளில் வாழ்த்திட முடியாது. அவங்களுக்காக நம்ம இப்போ 10 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள தொகை மதிப்பீட்டின் அடிப்படையில் ஒரு கிச்சன் கட்டி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட பாதி வேலைகளை தாண்டி போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச உதவியை கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சு தரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கிச்சனையே வந்து மழை நேரத்தில் வெள்ளம் வராத அளவுக்கு கொஞ்சம் உயரமாக எப்படி கட்டலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி கட்டிட்டு இருக்கிறதா சொன்னாங்க. ரொம்ப கவலையாக இருக்குங்க. நம்ம வந்து இப்படி ஒருத்தரை போய் பாதுகாத்துட முடியாது. ஒரு மனிதரை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு போய் நம்ம மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவிட முடியாது. ஆனால் இத்தனை பேரை வச்சுக்கொண்டு, இத்தனை ஆதரவற்ற மக்களை வச்சுக்கொண்டு போராடி அவங்களுக்காக வாழக்கூடியவங்களுக்காக நம்ம ஆயுசுக்கும் எதுவும் செய்ய முடியாட்டியும் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கவனத்துக்கு வரும்போது கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். யாராவது செய்வாங்க அப்படின்னு இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சு செய்வோம். அந்த கட்டுமான பணிகளினுடைய காட்சிகளை இப்போ நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட பாதி ஒர்க்கை தாண்டி வந்துக்கிட்டு இருக்கு. துவா செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை உடனடியாக பதிவு செய்யுங்க. நம்ம இந்த பிப்ரவரி எண்டுக்குள்ளேயே இந்த பணிகளை முடிக்கணும்னு நியத்து வச்சு வேகமாக செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இருக்குது. அந்த மக்களுக்கான சாப்பாட்டு கூடம் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறத பசியாற்றும் திட்டத்தின் சகோதரிகள் அவங்களுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்போடு தான் இந்த பணிகள் ஆரம்பிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை செய்ய வேண்டியது இருக்குது. உங்களுடைய உதவிகளை உடனடியாக பதிவு செய்யுங்க அப்படிங்கிறத என்னுடைய அன்பான கோரிக்கையாக நான் முன் வச்சுக்கிறேன். இதற்காக இறைவன் பல மடங்கு நற்கூலியை உங்களுக்கு பெருக்கி தருவானாக. ஆமீன்.
அந்த கட்டுமான பணியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தரையாக இருந்த இடத்த முழுசாக பக்குவப்படுத்தி காம்பவுண்ட் போட்டு இன்றைக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு துளியும் இதில் இருக்க ஒவ்வொரு கல்லும் மக்கள்லாம் சேர்ந்து இதுக்கு ஃபண்ட்ரைஸ் பண்ணி கொடுத்து இந்த கட்டுமானத்தை ஏற்படுத்துறதுக்கு அவ்வளோ கடினங்களான பணிகள். திருச்செந்தூர் காயல்பட்டினத்தினுடைய சகோதரர்கள் சகோதரிகளோட கவனத்துக்கு இதை கொண்டு வரேன். உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் கண்டிப்பாக நீங்கள் தான் உங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். நிச்சயமாக இந்த கருணைக்காக வல்ல ரஹ்மான் நிறைய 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 நமக்கு பரக்கத் செய்வான் அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஏன்னா 150 பேரை திரட்டி நம்மளால் அவங்களுக்கான உதவிகளை நிச்சயம் நம்மளால் தினமும் ஒவ்வொரு வேளையும் சாப்பாடு கொடுத்து செஞ்சிட முடியாது. அத்தனை பேரும் உள்ளம் குளிர இந்த இடத்துல சமைச்சு சாப்பிட்டு அவங்க இருக்க போகிறாங்கன்னா நாமும் கடமைப்பட்டு இருக்கிறோம். இறைவன் உதவி செய்வானாக.